அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to Hoorlin Boutique. Unique design, best quality. அதண்டா உங்களுக்கே நல்லா தெரியும், ஹூர்லின் புட்டிக் தான். லாஸ்ட் டைம் ஒரு டிசைன் கொண்டு வந்து உடனே ரெண்டே ரெண்டு நாள்ல முடிஞ்சுங்க. உங்களோட சப்போர்ட் தான். நீங்க தான் கோல் எடுத்து எல்லாரும் கலெக்ட் பண்ணிட்டீங்க. அதே ஐட்டம் குவாலிட்டியா ஒரு சிந்தட்டிக் மெட்டீரியல்ல சட்டப்படியா கான்ட்ராஸ்ட் கலர், டபுள் கலருக்கு சட்டப்படியா ஒன்று கொண்டு வந்திருக்கேன் பாருங்க. டிஃப்ரெண்டா இருக்குமா? சிந்தட்டிக் வந்து ஷிஃபோன் இல்ல, சிந்தட்டிக் மெட்டீரியல் டூ டோன்ல பாத்தீங்கன்னா சட்டப்படி இருக்கும். ஸ்லீவுக்கும் வேறையா இருக்கு, ஜீன்ஸுக்கும் மெட்டீரியல் இருக்கு, எல்லாம் சட்டப்படி ஒர்க்கா. இந்த 10,000 ரூபாய்க்கு நாலு விற்கிற அது இல்லைங்க, இது குவாலிட்டியா குவாலிட்டி. நல்ல பெரிய ஷோல், சட்டப்படி இருக்குமா? பெஸ்ட் குவாலிட்டி, டிஃப்ரெண்ட் வெரைட்டி என்ன அது ஹூர்லின் தான் உங்களுக்கு நல்லா தெரியும். இது ஷிஃபோன் மெட்டீரியல் கிடையாதா? 10,000 ரூபாய்க்கு நாலு, 9,000 ரூபாய்க்கு நாலு எல்லாம் இல்ல. இது குவாலிட்டி, இது அது இல்லைங்க. குவாலிட்டியா குவாலிட்டி பாருங்க. கான்ட்ராஸ்ட் கலரா, சேம் கலர்ல பார்டர்ல நல்ல ஒரு ஷோல் இருக்கும், சட்டப்படி இருக்கும். நல்ல ஒரு ஒனியன் பிங்குங்க. பாத்தீங்களா எப்படி இருக்குன்னு? நல்ல மெச்சா இருக்குமா? சட்டப்படி இருக்கும். இது ஒரு பிங்குக்கு வாசியான நல்ல ஒரு ராம கிரீனோட வித்தியாசமா இருக்குங்க. பாத்தீங்களா எப்படி இருக்கு பாத்தீங்களா? சட்டப்படிங்க, பார்க்கவே ஆசையா இருக்குல்ல? ஆசைப்பட்டா காசை பார்க்காதீங்க. நீங்க செய்ய வேண்டிய ஒரே வேலை, ஸ்கிரீன்ல தெரிற நம்பருக்கு ஜஸ்ட் ஒரு ஹாய் ஒரு மெசேஜ் போடுங்க. ஆட்டோமேட்டிக்கா ஒரு மெசேஜ் வரும், லிங்க் ஒன்று வரும். அந்த லிங்குக்குள்ள போய் எங்களோட பிரைஸ் டீடைல்ஸ் எல்லாமே போட்டிருப்போம். இதே மாதிரி ஸ்பெஷல் ரேட்டில் நல்ல மெட்டீரியல் கொஞ்சம் போட்டிருப்போம். எங்களோட வாட்ஸ்அப் சேனல்ல இருக்குங்க. இன்னுமே யோசிக்க தேவையில்லை. Always welcome to Hoorlin Boutique.